மணக்க மணக்க வஞ்சிரம் கருவாடு குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு பேனில் ஆயில் விட்டுருக்கேன். இது வந்து மீன் வறுவல் செஞ்ச ஆயில் தான், அதுலேயே செய்யலான்றதுக்காக தான் செஞ்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பொடிசாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம தக்காளியை சேர்க்கணும். அப்போ தான் கிரேவி நல்லா கிடைக்கும். இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சால்ட் நான் கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். இது வந்து கருவாடுலேயே உப்பு இருக்கும். எந்த கருவாடாக இருந்தாலும் கருவாட்டில் கட்டாயம் உப்பு இருக்கும். அதனால் நிறைய நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். ஊறுனா அதுவே சரியாக போயிடும். அதனால் கொஞ்சமாக லைட்டாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு இந்த உப்பு சரியாக தான் இருந்துச்சு. ஒரு நான் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்தேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். நான் ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து இடித்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். எப்போவுமே வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்தால் தான் குழம்பு கிரேவியாக நல்லா திக்காக கிடைக்கும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். இதில் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். எப்போவுமே வந்து மீன் குழம்பு, கருவாடு குழம்பு, காரக்குழம்பு இதெல்லாம் செய்யும்பொழுது கொஞ்சம் தூக்கலாக காரம் இருக்கணும். க வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு, ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மறுபடியும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். கருவாடு போட்டதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி சேர்க்க முடியாது, உடையும். அதே மாதிரி மீன் குழம்பு செய்யும்போது கூட அதே மாதிரி தான். கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி சேர்க்கக்கூடாது, முன்னாடியே சேர்க்கணும். இப்போது கருவாடு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அவங்களே சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதை குழம்புல நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிக்கணும். எப்படி மீன் குழம்பு செய்யும்பொழுது நிறைய நேரம் வேக விட மாட்டோம்ல, அதே மாதிரி தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிடலாம். சூப்பராக கருவாடு குழம்பு ரெடி ஆகிடுச்சு.
இது வந்து சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம், களிக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசை எல்லாத்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம், அற்புதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.